செய்ய மேடம்! மிஸ் ஹலோ மேடம் யாரு நானாங்க ரங்கன் கூலி காலையில உங்க அப்பாவை துரத்திட்டு வந்தேன்

வேண்டாங்க மூஞ்சி கிடைச்சிருச்சா போட்டோ கிடைச்சிருச்சு இனிமே வேலை கிடைக்கணும் செய்யிற தொழில ஏற்ற தாழ்வு பாக்குறவன் இல்லைங்கன்னா சட்ட விரோதம் இல்லாத எந்த தொழிலா இருந்தாலும் நான் செய்யறதுக்கு தயார் அதுக்காக என்ன சுத்தி நடக்கிற தப்பெல்லாம் கண்டு காணாம என்னால இருக்க முடியாது அசிங்கமா இருந்தாலும் சரி அக்கிரமமா இருந்தாலும் சரி கொஞ்ச நாள் நான் இந்த ஆட்டோ ரிக்ஷா கூட ஓட்டிட்டு இருந்தேன் அதான் பட் சரி ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறவன் முன்னாடி ரோட தானே பார்க்கணும் ஆனா அந்த பாழா போன கண்ணாடியில பின்னாடி நடக்கிறதெல்லாம் தெரியுது தள்ளிட்டு வந்திருக்கான் சரி நமக்கு என்னன்னு சும்மா இருக்க முடியல நேர போலீஸ் ஸ்டேஷன் வாசல கொண்டு போய் வண்டியை நிறுத்திட்டேன் அப்புறம் அப்புறம் என்ன அந்த ஆள் மேல கேஸ் எல்லாம் போட்டாங்க ஆனா அடுத்த நாளே ஆட்டோ ரிக்ஷா முதலாளி என் சீட்டை கழிச்சிட்டான் சரி பப்ளிக் கான்டாக்ட் இருந்தா தானே இந்த வம்பர்லான்னு சொல்லி பிரைவேட்டா ஒரு இடத்துல டியூஷன் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சேன் என்னாச்சு நான் சொல்றேன் சார் உங்க பொண்ணுக்கு சுட்டு போட்டா பிலாசபி வராது அவளுக்கு படிப்புல இன்ட்ரெஸ்ட் இல்ல சரி அவளுக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை சொல்லி கொடுப்பா அது எனக்கு தெரியாது சார் எப்படி விட்ட கண்டுபிடிச்சிங்க போட்டு உக்காருங்க நீங்க உட்காருங்க இல்ல

என்ன சாப்பாடு ரெட்டி தானே அதெல்லாம் ரெடியா இருக்கும் ரெடியாக இரு ஓ எஸ் எப்போ ரெடி அப்புறம் என்ன சாப்பிட வேண்டியது தானே நான் சாப்பிட்டு வந்துட்டேன் அதனாலதான் சொல்றேன் அது இல்லைங்க நாங்க மூணு பேருமே ஒன்னா சேர்ந்து சாப்பிடுவோம் அதான் பயங்கரான் மூணு பேரும் நிதானமா சாப்பிட மாட்டீங்க அப்புறம் போலாம் நான் என்ன சர்வ் பண்ணிட்டுமா ஆஹ் நீங்க உட்காருங்க அவங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க அவங்க நமக்கு சர்வ் பண்றதா ஆஹ் ப்ராவு ப்ராது நீங்க இருங்க நாங்க சாப்பிட்டு வந்துடுறோம் நெய்யே இதெல்லாம் வாங்க சொல்லியிருந்தேன் வாங்க அவ்வளோ வாங்கலண்டா சாப்பிட்டு வந்துடுற சாதம் கைய போடாதரா கரண்டியால எடுத்துக்க

ஆளே எனக்கு கொஞ்சம் குழம்பு வேணும். எனக்கு குழம்பு வேணும். குழம்பு. ஏய் காலி 플ேவர் தான் எனக்கு தான் பிடிக்காதுன்னு தெரியும்ல. குழம்பு. ஏய் எனக்கு முருங்கக்குடு. முருங்கக்கைண்டா முருங்கக்க. ஆ. அரேட்டி பஸ் ज्यादा कर ले तरी كده பாரு. ஓ sorry. லை சம ஏ ரசம் குடு. ரசம். ஓ.

போதும் எடுத்துங்களா படையன் இவன்தான் ஓவராக்ட் பண்ணி எடுத்துட்டா இதான் உங்க சாப்பாடு எப்பதான் நிஜமா சாப்பிடுவீங்க அது எப்போவாது சாப்பிடுவோம்